Audio Jungle.
நீர் ததும்பி வெரும்பியுளம் பொய்தான் தளர்ந்து போற்றி ஜெய ஜெய போற்றி என்றும் கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டு கொள்வேன். நையாத பரவிதனை விப்பாடி தெருவே ஐயா நீங்காப்போன்று ஒன்றும் கன்று வரை கையாரத் தொழுதருவி கண்ணாரச் சொரிந்தாலும் செய்யாயோ அருட்கோடை விரலோங்கிய சுந்தரமே. தொழ நயந்தருள் புரியனப் பணிந்தால் உம்பர் தருத்தேனு மணி கசிவாகி பொன்கடலிட்டே புரி இன்பரச தேவருதி பலகாலும் எந்தனும் இக்காதர உற்றருள்வாயே. தம்பிதன காதவனம் தனை கோனே தந்த வரத்தால் அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தான முகப்பெருமானே. மண்
தொல்லையிலும் பிறவி தொல்லையிலும் பிறவி சூழும் தடை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மதுவானறியளிக்கும் வாதவூரங்கோன் திருவாசகம் என்னும் தேன்.
சூழ்ந்தலை நீக்கி அல்லல் ஆனந்தமாக்கியதே எல்லை மதுவானடியளிக்கும் வாத ஊரங்கோன் திருவாசகம் என்னும்
நீங்க சிவபுராணம் படிங்க.
நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க.
வச்சு.
பூங்கழல்கள் வெல்க, பொன்கழல்கள் வெல்க, சிறகோயிலார் சீரோன் கடல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் திருவடி போற்றி, விமலன் அடி போற்றி, மாயப்ப மன்னன் அடி போற்றி, அவனோடாகி அவன்வாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுக்க மேன்மகுள் சொர்க்கமின்றி விளங்குக உலகமெல்லாம்.
இன்று நேரம் வந்து உள்ள உள்ளுக்கு இந்த பாயிலே அமைந்திருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைக்கு தெரியும் எங்களுடைய நல்லை ஆதிதேசிகரின் ஆத்மசாந்தி பிரார்த்தனையும் குருபூசையும் இந்த குப்பிளான் ஆச்சிரமத்திலே சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே அவரை பற்றி ஒரு சில வார்த்தைகள் எங்கள் மதிப்புக்குரிய கணபதி பிள்ளை ஐயா அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உரையாற்றுவார். தயவு செய்து ஒரு கொஞ்ச நேரம்தான் அமைதியாக இருந்து அவரை பற்றி கொஞ்சம் அவர் செய்த எங்கள் சமயத்துக்கு செய்த அற்புதங்கள் கொஞ்சம் நெஞ்சமில்லை. எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அவர் கலந்து கொள்ளாத நிகழ்ச்சியே இல்லை என்று கூறலாம். அந்த வகையிலே அவரை பற்றிய ஒரு சில வார்த்தைகளை திரு கணபதி பிள்ளை ஐயா அவர்களை கூறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இங்கே இந்த ஆச்சிரமத்தினுடைய செயற்பாடுகளை, ஆத்மீக நடைமுறைகளை எல்லாம் மதித்து இங்கே வந்திருக்கக்கூடிய சைவ அடியவர்களுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த வகையிலே இந்த ஆச்சிரமத்தை ஆர் திருமுருகன் ஐயா அவர்கள் எங்களுடைய சைவ உலகிற்கு அர்ப்பணித்திருக்கின்ற அந்த நேரத்தில் இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு சைவ ஆத்மீகவாதியின் உயர்வாக இருந்தவர், உலக சைவர்களினாலே மதிக்கப்பட்ட ஒரு பெருந்தகையினுடைய இழப்பை நாங்கள் எதிர்கொண்டிருந்தோம். அந்த ஆத்மாவினுடைய பிரார்த்தனைக்காக இங்கே பல இடங்களிலே நடக்கிறது, நடக்கப் போகிறது. இந்த குப்ளான் ஆச்சிரமத்திலும் இன்றைய தினம் நாங்கள் அந்த ஆத்மாவை வணங்கி வணங்க வேண்டும். அந்த வகையிலே சைவத்தினுடைய தூண்களாக மற்ற இடங்களெல்லாம் இந்த சைவம் பெறும் சோதனைகளை சந்தித்த போது தன்னுடைய அறிவாற்றலால், செயற்பாடுகளால், பேச்சாற்றலால் இந்த சைவத்தினுடைய வளர்ச்சிக்கும் உறுதுணைக்கும் மதமாற்றங்களுக்கும் மிகப்பெரிய பக்கபலமாக இருந்து பாதுகாத்த செம்மல். நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கடைசியாக நடந்த தொகுதி வாரியான தேர்தல். அந்த தேர்தலிலே தமிழர் அரசியல் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருந்தது. அப்போது தாவடி பத்திரகாளி அம்பிகை ஆலயத்திலே நல்லை குருமணி அவர்களுடைய சொற்பொழிவு நடந்தது. ராமாயணம் மிக அற்புதமாக இருந்தது. மூன்று நாட்கள் அந்த சொற்பொழிவை கேட்டோம். நாலாம் நாள் அந்த எங்களுடைய தமிழ் தேசத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், கோப்பாய் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் திரு கதிரவேலு பிள்ளை ஐயா அவர்களும் நல்லை குருமணி அவர்களும் அன்று இரவு காலமாகிவிட்ட செய்தியை அன்றைய வானொலி எங்களுக்கு அறிய தந்தது. அந்த மிகப்பெரிய சோகம் நிறைந்த நாளிலே இருந்து நான்கு நாட்கள் ஐந்து நாட்கள் அவர்களுடைய அவருடைய இறுதிக்கிரியை நடைபெறும் வரை அந்த நல்லையானத்திலே மிகப்பெரிய அடியவர்கள் எல்லாம் வணங்கினார்கள், வழிபட்டார்கள். அதனைத் தொடர்ந்து இந்த சோமசுந்தர சிவாச்சாரியார் அவர்கள் அதன் பொறுப்பை இரண்டாவது சன்னிதானமாக ஏற்றுக்கொண்டார். நாங்கள் நல்லைக்கந்தன் ஆலயத்திற்கு போற நேரமெல்லாம் நான் அவரை வணங்குவது வழமை. அப்படி வணங்க போகிற நேரம் நான் இந்த ஊர் என்றும் அவருக்கு தெரியும். அதனாலே என்னை சொல்லுவார், தூமலை வாங்குவோம்னு சொல்லுவார். நான் எனக்கு திருமணம் நடந்தது ரெண்டு தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு. அந்த தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நாங்கள் தம்பதிகளாக முதல் ஆசி பெற்றது அவர்கள். மிக அன்பாக ஆசியாக பழகக்கூடியவர். அது மட்டுமல்ல, கிறிஸ்தவ பாதிரியார்களோடு கூட எல்லா இடமும் கிறிஸ்தவ சமய பிரச்சனைகள் எழுகின்ற போது யாழ்ப்பாணத்திலே தான் அறிந்த இடங்கள் எல்லாம் அந்த கிறிஸ்தவத்தோடு முரண்பட்டு நிற்காத ஒரு நிலையை தோற்றுவித்த மகான். அந்த நல்லியாதீனத்திலே எந்தவித ஆடம்பரமும் இன்றி திருமணங்கள் எல்லாம் அந்த மண்டபத்திலே நடந்திருந்தாலும் எந்தவித ஆடம்பரங்களின்றி சைவ சைவ தமிழ் நடைமுறைகளை கட்டிக்காத்த பெரியார் நெல்லை நகரிலே. ஆனால் அது நடக்குமோ தெரியாது. அவருக்கு பின்பு அந்த ஆதீனத்தை ஏற்றுக்கொள்வதற்கு இன்றைக்கு ஆட்கள் இருக்கிறார்களோ தெரியாது. ஏனென்றால் இளம் சமூகம் எல்லாம் இன்றைக்கு ஆத்மீகத்தை நோக்கி துறவரத்தை நோக்கி வரமாட்டாது. அந்த வகையிலே அது யாரிடம் கையளிக்கப்பட போகிறது என்பதோ தெரியாது எங்களுக்கு. அந்த வகையிலே தொடர்ந்தும் அந்த ஆதீனம் நல்ல நிலையை பெற வேண்டும், நல்ல வளர்ச்சியை காண வேண்டும், சைவத்துக்கும் தமிழுக்கும் மிகப்பெரிய தொண்டாற்ற வேண்டும் என்று வேண்டி வாழ்த்தி இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து அன்புள்ளங்களோடும் அவருடைய ஆத்மா சாந்தி பெற நான் வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை தந்த ஆசிரியர் வாமசிவம் அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்து இங்கே வந்திருக்கக்கூடிய அடியார்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன்.
உரையாற்றிய திரு கணபதி பிள்ளை ஐயா அவர்களுக்கு ஆட்சியமைப்பின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த பூசையிலே கலந்து கொண்டவர்கள் தயவு செய்து பொறுமையாக இருந்து எங்களால் வழங்கப்படும் சிறிய ஒரு அன்னதானத்திலும் பங்கு கொண்டு செல்லுமாறு அன்பாக பணிவாகவும் வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நிறைய
திடீரென புகுந்த சாமி.
சாப்பாடு.
We've been living in sin so long, all the feels are gone. Fella stopped me on the street last night, said everything's alright. Roller coaster, make it through the day up.